ரப்புல் ஆலமீன் மிக குறிப்பான பாவம் மூமின்கள் மத்தியிலே இருக்காது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். வல்லதீன லா யதுஊன மஅ அல்லாஹி இலாஹன் ஆகர். அல்லாஹுவை தவிர, தங்களை படைத்த ரப்பை தவிர வேறு யாரிடத்திலும் தங்களுடைய தேவைக்காக பிரார்த்தனையை அவர்கள் முன்வைக்க மாட்டார்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள். தங்களுடைய தேவை, கஷ்டம், இன்பம், துன்பம், எந்த நிலை வந்தாலும் அல்லாஹ் ஒருவன் போதும். யா அல்லாஹ், உன்னை அழைக்கிறேன், எனக்கு நீ பதில் கொடு என்று அல்லாஹுவை அழைத்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, இந்த அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் நபியே, நீங்கள் கூறுங்கள், இன்னி கரீபுன், அவர்களுக்கு நெருக்கத்திலே அருகாமையிலே நான் இருக்கிறேன். அவர்கள் என்னை அழைத்தால் அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் பதில் கொடுப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய அழைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நேரத்திலும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். ஒரு மூமின் அல்லாஹுவை அழைத்தால், யா ரப் என்னுடைய தேவையை நிறைவேற்று என்று அழைத்தால் அந்த அழைப்பு அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக மறுக்கப்படாது. மூன்று வழிகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வான். ஒன்று, அவன் கேட்ட பொழுது அல்லாஹ் கொடுப்பான். ஒன்று, அவன் கேட்ட பொழுது அல்லாஹ் கொடுப்பான். இல்லை என்றால் அவனுக்கு அது சிறந்ததில்லை என்றால் அதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த ஒன்றை கொடுப்பான். மூன்றாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கேட்டது அவனுக்கு சிறந்ததில்லை என்றால், இந்த உலகத்திலே அவன் கேட்டதை அவனுக்கு கொடுத்தால் அவனுக்கு நலவாக இருக்காதென்றால், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு நன்மையாக அதை கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை அல்லாஹ்விடத்திலே அழைக்கப்படக்கூடிய அந்த அழைப்பை அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைத்து பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய செருப்புடைய வாரந்தாலும் சரி, யாரிடத்திலே கேளுங்கள், அல்லாஹுவை அழையுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழிகளை ஏற்படுத்துவான். அல்லாஹுடைய தேவை, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய தேவைகளை முன்வையுங்கள். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்காமலும் அல்லாஹ் அறிந்தவன் தான். ஆனால் நீங்கள் கேட்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் கேட்டால் அல்லாஹுடைய அடியார்களுடைய தன்மை உண்மையில் உங்களுக்கு இருந்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு நிச்சயமாக அல்லாஹ் பதில் கொடுப்பான். நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், யாரிடத்திலும் நீங்கள் செல்ல வேண்டாம். மூமின்கள் வல்லதீன லா யதுஊன மஅ அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்க மாட்டார்கள். எத்தனாவது தன்மை?
ஆறாவது தன்மை. ஏழாவது தன்மை, வலா யக்துலூன அன்-நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உரிமையாக்கிய உயிர்களை தவிர வேறு யாரையும் அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள். அதாவது சட்டம் இயற்றப்பட்டவர்களை தவிர, சட்டம் யாரின் மீது கொலை தண்டனையாக நியமிக்கப்படுகிறதோ அதை தவிர வேறு யாரையும் அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வலா யஸ்னூன், வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு நிகராக ஒருவரை ஆக்கக்கூடிய இணை வைப்பிற்கு பிறகு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொலை செய்யக்கூடிய பாவத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கக்கூடிய மிக பயங்கரமான பாவம் விபச்சாரம். இந்த சர்வ சாதாரணமாக இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த விபச்சாரம் அல்லாஹுடைய தண்டனையை விரைவில் அந்த பூமிக்கு கொண்டு வருவதற்கு இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய பாவம் இந்த விபச்சாரம். அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவே மாட்டான், அல்லாஹ் சகித்துக் கொள்ளவே மாட்டான். யார் அதை பார்த்து ரோஷப்பட்டாலும் ரோஷப்படவில்லை என்றாலும் அல்லாஹ் ரோஷம் அடைந்து விட்டால் அவர்களால் தாங்க முடியாது. ஏன்? அல்லாஹுடைய பார்வை இருக்கும் பொழுது அல்லாஹ் தடுத்த அந்த கேவலமான செயலை அவனுடைய அடியான் செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரோஷப்படாமல் இருக்க மாட்டான். அல்லாஹ் அவனுக்கு தவணை கொடுப்பான். அதிலும் அவன் திரும்பவில்லை என்றால் அல்லாஹ்வை நோக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விபச்சாரத்திற்காக அவன் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனைகளை இறக்கி விடுவான். விபச்சாரம் மிகப்பெரிய குற்றம் கண்ணியத்துக்குரியவர்களே. அதனுடைய வழிகள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது, இரண்டு கரங்களும் விபச்சாரம் செய்கிறது, உங்களுடைய கால்களும் விபச்சாரம் செய்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி விபச்சாரம், கண்ணுடைய விபச்சாரம் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை, கரத்துடைய உபச்சாரம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், ஒரு அந்நிய பெண்ணை தொடுதல், காலுடைய உபச்சாரம் ஒரு அந்நிய பெண்ணை நோக்கி நடத்தல், உங்களுடைய மர்மஸ்தானம் ஒன்று அதை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும். எல்லா வழிகளையும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடை செய்கிறது. விபச்சாரத்தை மட்டும் இஸ்லாம் தடை செய்யவில்லை, புரிந்து கொள்ள வேண்டும். விபச்சாரத்தை மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடையாக அல்லாஹ் ஆக்கவில்லை. ஒரு செயலை அல்லாஹ் தடை செய்தால் அதற்கு எந்த எந்த வழிகள் எல்லாம் அந்த செயலை அடைவதற்கு இருக்கிறதோ அந்த வழிகளை எல்லாம் அல்லாஹ் தடை செய்வான். நீ பார்த்தால் தானே அந்த பெண்ணின் மீது ஆசை ஏற்படும், நீ அந்த பெண்ணிடத்திலே பேசினால் தானே அந்த பெண்ணின் மீது உனக்கு ஆர்வம் ஏற்படும், அந்த பெண்ணை நீ தொட்டால் தானே அந்த பெண்ணின் மீது உனக்கு ஆர்வம் ஏற்படும், அந்த பெண்ணோடு நீ எந்த வகையிலே தொடர்பு கொண்டால் தானே உனக்கு அதன் மீது ஆசை ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் உங்களுக்கு ஹராமாக்குகிறான். உனக்கு அனுமதித்தது உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலாக்கிய உங்களுடைய மனைவிமார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே திருமணம் செய்யுங்கள். ஏன் நீங்கள் திருமணம் செய்யுங்கள்? அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும், உங்களுடைய கற்பை பாதுகாக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், திருமணம் உங்களுடைய பார்வையை தாழ்த்தும், உங்களுடைய கற்பை பாதுகாக்கும். ஆனால் இன்று அரபு நாடுகளிலே வாழக்கூடிய நாம் செல்வத்திற்காகவோ வசதிக்காகவோ அல்லது வேலை வாய்ப்புகளுக்காகவோ வெளிநாடுகளுக்கு வரக்கூடிய நாம் திருமணம் செய்தும் நம்முடைய மனைவிமார்களை எந்த ஒரு செயலை, எந்த ஒரு வழியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பார்வையை பாதுகாப்பதற்கு, உங்களுடைய கற்பை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த வழியை நாம் விட்டுவிட்டு இன்று பலர் பெண்களை பார்ப்பதை நோக்கியும் பெண்களிடத்திலே செல்லுவதை நோக்கியும் செயல்படக்கூடிய செயலை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கம் அதற்கு வழிகளையும் அனுமதியையும் கொடுத்திருக்கிறது. ஹலாலான முறையில் யார் இப்படி ஹராமான முறையில் அல்லாஹ் தடுத்த இந்த விபச்சாரத்தின் பக்கம் நெருங்குகிறார்களோ, வமன் யஃப்அல் தாலிக யல்க அஸாமா, அவர்கள் இப்படி செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனையை அடைந்தே தீருவார்கள். அல்லாஹ் வற்புறுத்தி சொல்லுகிறான், அவர்கள் இந்த மூன்று பெரிய குற்றங்களையும், இந்த குற்றங்கள் எல்லாம் அல்லாஹ்வை தவிர பிறரை அழைத்தல், கொலை செய்தல், உபச்சாரம் செய்தல், மிகப்பெரிய பாவங்கள். இந்த மூன்று பாவங்களையும் யார் செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனையை அடைந்தே தீருவார்கள். அது மட்டுமல்ல, யுதாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே 2 மடங்கு தண்டனைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். இரட்டிப்பான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். வயஹ்லுது ஃபீஹி முஹானா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நிரந்தரமாக கேவலம் அடைந்த நிலையிலே அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த தண்டனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள் இழிவடைந்த நிலையிலே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். அல்லாஹ் அவனுடைய கருணையை நிரூபிக்கிறான் இந்த இடத்திலும். இல்லாமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன், இப்படியே அவர்கள் இந்த குற்றங்களை செய்து விட்டாலும் சரி, யார் இதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்புகிறார்களோ, அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்புகிறார்களோ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ, அல்லாஹ் இவ்வளவு பெரிய குற்றத்தை பாவத்தை நீங்கள் செய்தாலும் கவலை கொள்ள வேண்டாம், அல்லாஹ்வுடைய தௌபா உங்களுக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வாசல் உங்களுக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் கவலை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற எண்ணம் வந்து விட வேண்டாம். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளை என்று அழைக்கவில்லை, வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே. அல்லாஹ் அல்லாஹ் அவர்களையும் தன்னுடைய அடியாராகத்தான் சொல்லுகிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. மூமினான அல்லாஹ்வுடைய அடியார்களை வரம்பு மீறி பாவம் செய்து விட்டாலும் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். நீங்கள் பாவ மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்க தயாராக இருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் கூறுகிறான், யார் இப்படிப்பட்ட கொடிய குற்றங்களை செய்தாலும் அல்லாஹ் அவனுடைய அருளை நிரூபணம் செய்கிறான். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். யா ரப், யா ரப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இப்படி யார் அல்லாஹ்விடத்தில் இந்த பாவங்களை செய்ததற்கு பிறகு கொலை, அல்லாஹ்வை தவிர வேறொருவரை அழைத்தல், விபச்சாரம், இதை போன்ற பெரிய குற்றங்களை செய்துவிட்டு அல்லாஹ்வை நோக்கி வந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய தௌபாவை அங்கீகரித்து அவர்கள் செய்த பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றுகிறான். அவர்கள் செய்த பாவங்களை அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அதை நன்மையாக மாற்றுகிறான். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்க குணமுடையவன், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வோம். இது போன்ற குற்றங்கள் அல்லது இதனுடைய வழிகள் எதை நாம் தொட்டிருந்தாலும் சரி, இந்த நேரத்திலே இந்த நிலைமையிலே யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, அறியாமல் செய்துவிட்டேன் யா அல்லாஹ், மறதியிலே அலட்சியத்திலே இந்த உலக ஆசையிலே செய்துவிட்டேன் யா அல்லாஹ், இப்போது உன்னை நோக்கி திரும்புகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு வார்த்தையை முன்வையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் கணக்கிலே எழுதப்பட்ட அத்துணை பாவங்களையும், இதன் மூலமாக ஏற்பட்ட அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையாக மாற்றி விடுவான். யா ரப், அல்லாஹ்வுடைய அருளை புரிந்து கொள்வோம்.